அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவையான ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுங்க. நம்முடைய முன்னோர்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையிலையுமே நம்முடைய வீட்டில் சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு தனியாக சில விதிமுறைகளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து பூஜை அறை ஜாமான்களை வந்து நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, தலைமுடி வெட்டக்கூடாது, ஒட்டடையெல்லாம் தட்டக்கூடாது அப்படி நிறைய ரூல்ஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நமக்கு நல்ல ஒரு பணவரவு வரணும், கஷ்டங்கள் வரக்கூடாது, நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை அடிக்கடி நிறைய இந்த கூட்டு குடும்பத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்முடைய வீடுகளில் இது மாதிரியான செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம சமைக்கலாம், சில குறிப்பிட்ட பொருட்களை சமைக்கக்கூடாதுன்ட்டு நிறைய விதிமுறைகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு. ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் நம்ம அந்த நாளில் நம்ம சமைச்சோன்னா நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம், ஒரு மகாலட்சுமி யோகம் நிச்சயமாக ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி என்ன சமைக்கணும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கட்டாயமாக அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீட்டில் குடும்பத்தில் எப்பயுமே செவ்வாய் வெள்ளி அப்படின்னு சொன்னாலே ஒரு மங்களகரமான தினம்தான். அது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் கட்டாயமாக சமைக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது அந்த நாளில் இந்த ஒரு பொருள் வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பருப்பு தாங்க. அதுவும் நம்ம நம்ம சாம்பாருக்கு போடுவோம் பார்த்திங்களா துவரம் பருப்பு. அதுவும் மற்ற நாட்களில் நம்ம துவரம் பருப்பை உபயோகப்படுத்தாமல் சாம்பார்லாம் வைக்காமல் வேறு எதுக்காச்சும் நீங்கள் உபயோகப்படுத்தாட்டி கூட இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டுமே நீங்கள் பருப்பு மட்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்கிறாங்க. அப்படி இல்லாட்டி கூட நம்ம வந்து அப்படி துவரம் பருப்பு சேர்க்காம ஒரு சிலருக்கு பிடிக்காது, அப்படி இருக்கிறவங்க கூட கடலை பருப்பு போட்டு அந்த கூட்டு பண்ணிக்கலாம். இல்லாட்டி பாசி பருப்பு, ஏதாவது ஒரு பருப்பு அந்த சாம்பார் நம்ம வைப்போம் பார்த்திங்களா, அதில் ஏதாவது ஒரு பருப்பு மட்டும் போட்டு கண்டிப்பாக நம்முடைய சமையலில் இடம்பெற்றிருக்கணுங்கிறாங்க. ஏன்னா பருப்பு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டாலே அது மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நம்ம அதிகமாக புளி, காரம், இது மாதிரி வத்தக்குழம்பு, காரக்குழம்பு இதை வந்து வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வந்து அன்றைக்கி சமையலை வந்து தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சோண்டு இந்த பருப்பு சாதத்தோட கொஞ்சம் நெய் போட்டு சேர்ந்து நம்ம அந்த கலந்த உணவை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா நம்முடைய ஆரோக்கியமானது நல்ல சீராகும். ஆன்மீக ரீதியாக மகாலட்சுமிக்கு உகந்த அந்த நெய்யையும் பருப்பையும் நம்ம வீட்டில் சமைக்கிறப்ப குடும்பத்தில் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்கிறாங்க. நம்மளால் சாம்பார் வைக்கிறோமோ இல்லையோ, முடிஞ்ச வரைக்கும் ஒரு துவரம் பருப்பை மட்டும் வேக வச்சுட்டு அந்த பருப்பில் கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா நமக்கு ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அதே மாதிரி நிறைய வீ வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், புது வீடு கிரகப்பிரவேசம், நம்ம அந்த பருப்பு ஃபஸ்ட்டு அந்த இலையில வந்து சாப்பாட்டில் கொஞ்சோண்டு பருப்பு நெய் விடுவாங்க. அதற்கான முக்கியத்துவம் இதுதாங்க. ஏன்னா இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடிக்க அந்த சொன்ன விஷயத்தில் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இப்போ இது வந்து இன்றைக்கி நேற்று வந்த பழக்கங்கள்லாம் கிடையவே கிடையாது. முன்னோர்கள் கால காலமாக இந்த ஒரு சாப்பாட்டு முறையை தான் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் அம்மாவோ பாட்டியோ இல்லை அவங்களுக்கு முன்னாடி இருக்க கொல்லிப்பா கொள்ளுப்பாட்டி உங்ககிட்ட கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த நம்பிக்கைகள் யாருக்குமே இருக்கிறதில்ல. எந்த நாளில் என்ன சமைச்சா என்ன அப்படின்னு அவங்கவுங்க பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி குடும்ப நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம். ஆனால் உங்களுடைய வீட்டில் மட்டும் இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் பருப்பு சேர்த்த சாப்பாட்டை சமைக்கிற பழக்கத்தை மட்டும் கொஞ்சம் கொண்டு வந்து பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் இதை ரெகுலராக நீங்கள் ரொட்டீனாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்ச நாளே உங்களுக்கான அந்த மாற்றங்கள் நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி யோகம் ஏற்படணும், செல்வ கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாம் வரத்துக்கு பெரிய அளவில் பூஜை பண்ணணும், தங்கத்தால் மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணணும், அவ்வளோ செலவு பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள், நம்மளால் முடிஞ்ச அந்த ஒரு சேஞ்சஸ் நம்ம கொண்டு வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு இடத்துல மகாலட்சுமியோட ஒரு ஐஸ்வர்யம், அந்த ஒரு யோகம், லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் தங்கிடும். அதனால தான் இது மாதிரியான சமையலில் உள்ள ஒரு ப ஒரு பழக்க வழக்கங்களை வந்து நம்முடைய முன்னோர்கள் ஃபாலோ பண்ணாங்க. அதனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் மட்டும் சிரமம் பார்க்காம இந்த பருப்பு சேர்த்த உணவு கொஞ்சோண்டு நெய் விட்டு அப்படி சாப்பிடுகின்ற உணவுகள் வந்து நம்ம நீங்கள் கொஞ்சம் பழக்கப்படுத்தி பாருங்கள். சமையலில் அந்த மாற்றங்களை மட்டும் கொண்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம், நல்ல ஒரு யோகம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த சின்ன மாற்றம் தானே, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதே நடக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வீட்டில் இது மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பருப்பு சேர்த்த சாப்பாடு எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.